நீங்க பார்த்திருப்பீங்களா? நிழல்களாக தெரிந்த நம் முன்னோர்களின் விவசாய நுட்பங்கள் இப்போ எங்கே போச்சு? நம்ம நிலத்துல விதை விதைக்கும் போது வானத்துல பறந்துகிட்டு இருக்கிற பறவைகள்ல இருந்து மண்ணுக்கு அடியில ஊர்ந்து போற புழுக்கள் வரைக்கும் ஒவ்வொரு ஜீவராசியும் நம்ம விவசாய நிலத்தோட ஒரு பகுதி தான். இத நம்ம தாத்தா பாட்டிங்க ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. அவங்க விவசாயம் செஞ்ச முறைகளை சித்திரங்களா இல்ல நிழல்களா பார்த்தா அது ஒரு தனி அழகு. இவங்க நிலத்தை உழறதுல ஆரம்பிச்சு விதைக்கிற முறை, நீர் பாய்ச்சுற விதம், பூச்சிகளை கட்டுப்படுத்துற யுத்தி எல்லாத்துலயும் ஒரு அறிவியல் இருக்கும். இப்போ நம்ம ஃபார் ஈஸ்ட்ல இருந்து புது புது டெக்னாலஜியை இறக்குமதி பண்ணாலும் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின சில முறைகளுக்கு இப்போ கூட ஈடு இல்லை. உதாரணத்துக்கு ஒரு குறிப்பிட்ட பூச்சி தாக்கத்தை கட்டுப்படுத்த அவங்க ஒரு குறிப்பிட்ட வகை செடியை நட்டு வச்சா அதுவே அந்த பூச்சியை விரட்டி அடிக்கும். இதுக்கு எந்த வேதிப்பொருளும் தேவையில்லை. மண்ணோட ஆரோக்கியமும் கெடாது. அதே மாதிரி நெல் சாகுபடியில நிலத்தை தயார் பண்ற போது மாடுகளை பயன்படுத்தி உழறது ஒரு தனிக்கலை. அது நிலத்தை புரட்டி போடுறதோட சேர்த்து மண்ணுக்கு தேவையான சத்துக்களையும் கொடுக்கும். இப்போ டில்லர் வச்சு சீக்கிரம் வேலையை முடிச்சாலும் அந்த பாரம்பரிய முறைக்கு ஒரு தனி மகத்துவம் இருக்கு. நீர் மேலாண்மையிலையும் சரி, அறுவடையிலையும் சரி, அவங்க கடைபிடிச்ச நுட்பங்கள் இப்போ வரைக்கும் ஆச்சரியமா இருக்கு. இந்த மாதிரி தொன்மையான விவசாயத்தோட நிழல்களை இப்போ திருப்பி உயிர்ப்பிக்கிறது காலத்தோட ஒரு அவசியம். உங்க தாத்தா பாட்டிங்க கிட்ட இருந்து நீங்க கத்துக்கிட்ட ஒரு விவசாய ரகசியத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங் விஷயங்களை தெரிஞ்சுக்க Syncu Farm ஃபாலோ பண்ணுங்க.